Thaiveedu, March 2025. அடக்குமுறை உலகிலிருந்து தப்பிக்கும் அவசியத்தினால் பிறந்த எழுத்து. எழுதி வாசிப்பவர் சானா சத்யதேவன். 1960களில் ஒரு நாள் கிராமப்புற சீன ரயில் நிலையம் ஒன்றில் ஒரு வயதான பெண்மணி மயக்கமடைந்தார். போலீசார் அவரை அடையாளம் காணும் முயற்சியில் அவரது உடைமைகளை சோதனையிட்ட போது ரகசிய குறியீடு எழுதப்பட்டதாக தோன்றும் பொருட்களை கண்டனர். அக்காலம் கலாச்சார புரட்சியின் உச்சம் என்பதால் அந்த பெண் ஒரு உளவாளி என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டார். அவர் பொருட்களில் இருந்த குறியீட்டை புரிந்து கொள்ள முயன்ற துறைசார் வல்லுநர்கள் இது சூழ்ச்சியுடன் தொடர்புடைய ஒன்றல்ல என்பதை அறிந்தனர். இவ்வாறாக சீனாவின் தொலைதூர ஹுனான் மாகாணத்தின் தெற்கில் உள்ள ஒதுங்கிய மலைப்பகுதியான ஜியோங்யோங் கவுண்டியில் ரகசியமாக இருந்த ஒரு எழுத்து வெளியாட்களால் தற்செயலாக அறியப்பட்டது. ஆயினும் அது வெளியுலகுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை. பின்னர் 1980களில் ஜியாங்யோங் கவுண்டியில் சில ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட போது சீன அறிஞர் காங் ஜெபிங் ஆச்சரியப்படுத்தும் இந்த எழுத்து முறையின் புதிரை அவிழ்த்தார். சீன பெண்களால் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்ட பழங்கால இந்த அசாதாரண தொடர்பாடல் முறை வரலாற்றின் ஒரு மறைக்கப்பட்ட அத்தியாயத்தை பிரதிபலித்தது. ஏனெனில் சீன புரட்சிக்கு முந்தைய கன்பூசிய ஆணாதிக்க மதிப்புகள் சீன பெண்களுடைய அன்றாட வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் அடக்குமுறைக்குள்ளாக்கியது. சிறுமிகளுக்கு அவர்களுடைய 7 வயதுக்கு முன்னராகவே கால் கட்டும் ஃபுட் பைண்டிங் நடைமுறை பின்பற்றப்பட்டது. வதை மற்றும் வலி மிகுந்த இந்த கால் கட்டுதல் என்னும் வழக்கம் மிகவும் அழகான பாதத்தை உருவாக்குவதுடன் கீழ்ப்படிதலையும் ஊக்குவிக்கும் என்று நம்பப்பட்டது. அத்துடன் சமூக அந்தஸ்தாகவும் அக்கால சமூகத்தில் நடைமுறையில் இருந்தது. பெருவிரல் தவிர ஏனைய 4 விரல்களும் மடக்கப்பட்டு கால்கள் மிகவும் இறுக்கமாக பிணைக்கப்பட்டதால் குறுகிய எல்லைகளை தாண்டி நடமாட முடியாது இப்பெண்கள் வீடுகளில் தனிமைப்படுத்தப்பட்டனர். இது அவர்களின் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தது. இதன் விளைவாக பெண்கள் சமூக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பின்தங்கிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். ஒவ்வொரு நாளும் எழுந்து தங்கள் குடும்பங்களை கவனித்துக் கொள்ள கடினமாக உழைத்தே ஆக வேண்டிய கட்டாயத்துக்குள்ளான கோடிக்கணக்கான சீன பெண்கள் அனைவரும் கட்டப்பட்ட காலில் நின்றார்கள். ஆயினும் எல்லா கலாச்சாரங்களிலும் உள்ள பெண்களைப் போலவே அவர்களும் சமைத்தனர், சலவை செய்தனர், குழந்தைகளை வளர்த்தார்கள், பொருட்களை வாங்கிவிட்டனர், பொருட்களை உருவாக்கினர், சில சமயங்களில் வயல்களில் வேலை செய்தனர். அவர்களின் கட்டப்பட்ட கால்கள் அந்த விடயங்களில் அவர்களுக்கு சலுகையை வழங்கவில்லை.
பல நூற்றாண்டுகளாக சீன பெண்களுக்கு, குறிப்பாக கிராமப்புறங்களில் முறையான கல்வி மற்றும் எழுத்தறிவு மறுக்கப்பட்டது. வீட்டு வேலைகளுக்குள் மட்டுமே முடங்கி கிடந்ததால் சீன எழுத்து முறையை கற்றுக்கொள்ள அவர்களுக்கு மிக குறைந்த வாய்ப்புகளே இருந்தன. எழுத்தறிவு இல்லாமல் பெண்கள் தங்கள் அனுபவங்களை ஆவணப்படுத்தவோ, தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளவோ அல்லது எந்த எழுத்து வடிவத்தில் தங்கள் எண்ணங்களை பாதுகாக்கவோ வழியும் இல்லாமல் இருந்தது. சீனாவின் ஆணாதிக்க சமூகம் பெண்களை மௌனமாக இருக்க நிர்பந்தித்தது. ஆயினும் இவ்வடக்குமுறைக்கு பதிலளிக்கும் விதமாக யாங்யோங் மாவட்டத்தின் பெண்கள் நூசு என்று அழைக்கப்படும் தங்கள் சொந்த எழுத்து முறையை உருவாக்கினர். இந்த எழுத்தின் உருவாக்கம் பெண்கள் தங்கள் மீது வைக்கப்பட்டுள்ள சமூக கட்டுப்பாடுகளை தகர்த்து அவர்களின் உள்ளார்ந்த உணர்வுகளையும் அனுபவங்களையும் பதிவு செய்ய ஒரு ரகசிய வழியை வழங்கியது. தங்களை மௌனமாக்கிய ஒரு சமூகத்தில் தங்களை வெளிப்படுத்த ஒரு வழியை பெண்கள் கண்டுபிடித்தனர். நூசு என்றால் சீன மொழியில் பெண்களின் எழுத்து என்று பொருள். இவ்வெழுத்துக்கள் பெரும்பாலும் பெண் உறவினர்களால் பெண் தலைமுறைக்குள் கடத்தப்பட்டது. தாயிடமிருந்து மகளுக்கு அல்லது அத்தைகளால் மருமகளுக்கு அல்லது நெருங்கிய பெண் நண்பர்களிடையே மட்டும் பகிரப்பட்டதால் இவ்வெழுத்து பற்றிய அறிவு பெண் வலையமைப்புக்குள் இருப்பதை உறுதி செய்தது. இந்த நடைமுறை அவர்களின் உணர்ச்சி மற்றும் அறிவுசார் தொடர்புகளை பராமரிக்க உதவியதுடன் அவர்களிடையே வலுவான பிணைப்பையும் ஒற்றுமை உணர்வையும் வளர்த்தது. அவர்கள் தனிப்பட்ட கடிதங்களை எழுதவும், தகவல்களை பகிர்ந்து கொள்ளவும், கவிதை எழுதவும் இதை பயன்படுத்தினர். பெரும்பாலும் தங்கள் செய்திகளை எம்ப்ராய்டரி செய்யப்பட்ட ஆடைகள் மற்றும் கலைப்பொருட்கள், மின்விசிறிகள் மற்றும் துணியால் கட்டப்பட்ட சிறு புத்தகங்களின் சித்திர எழுத்தலங்காரம் மற்றும் கைவினைப் பொருட்களில் பதிந்தனர். ஜியாங்யோங் கவுண்டி பிரதேசத்தில் ஒரு பெண்ணுக்கு திருமணமானவுடன் நூசு அப்பெண்ணின் வாழ்க்கையில் ஒரு பெரிய வகிபாகத்தை ஏற்கிறது. திருமணத்துக்கு பிறகு பெண்கள் தங்கள் கணவரின் கிராமத்துக்கு சென்றனர். சில வேளைகளில் அது சொந்த கிராமத்திலிருந்து வெகு தொலைவில் அமைந்திருந்தது. அங்கு அவர்கள் தங்கள் கணவரின் அதிகாரத்துக்கு உட்பட்டவர்களாகவே இருந்தனர். தனிமைப்படுத்தப்பட்டு வலுவற்ற சூழலில் வேறு எந்த எழுத்து வடிவமும் தெரியாத நிலையில் புது உலகுக்குள் நுழையும் பெண்ணுக்கு வீட்டில் உள்ள குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் தொடர்பு கொள்வதற்கு பெறுமதியான வழிமுறையாக நூசு மாறியது. பெரும்பாலும் மூன்றாம் நாள் கடிதங்கள் என்று அழைக்கப்படும் ஒரு சிறப்பு வகை கடித பரிமாற்றத்தில் நூசு பயன்படுத்தப்பட்டது.
ஒரு மணப்பெண்ணின் பெண் உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் இதயபூர்வமாக எழுதப்பட்ட கடிதங்கள் தங்கள் திருமணத்துக்கு பின்பான மூன்றாவது நாளில் மணப்பெண்ணிடம் கொடுக்கப்பட்டது. பிறந்த வீட்டை விட்டு பிரிவதன் துக்க வெளிப்பாடுகள், புதிய வாழ்வுக்கான ஊக்கம் மற்றும் அறிவுரை நிறைந்த இந்த கடிதங்கள் திருமண வாழ்க்கையில் நுழையும் பெண்களுக்கு உணர்வுபூர்வமான ஆதரவை அளித்தன. இதனால் சுய வெளிப்பாட்டிற்கான கருவியாகவும் உயிர் வாழ்வதற்கான உந்து சக்தியாகவும் நூசு இருந்தது. மௌனமாக இருக்க நிர்பந்திக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு குரலை கொடுத்தது. ஆதரவு மற்றும் தோழமைக்காக ஒருவரை ஒருவர் நம்பியிருந்த தலைமுறை பெண்களுக்கிடையே ஒரு பிணைப்பு பாலமாக செயற்பட்டது. ஆண்களின் பார்வையிலிருந்து மறைக்கப்பட்ட நூசுவை பயன்படுத்துவதன் மூலம் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் மற்றும் கட்டாய மணமுறிவுகளின் வலி முதல் அன்றாட வாழ்க்கையின் சிறிய வெற்றிகள் வரை அவர்கள் தங்கள் மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் ஆவணப்படுத்தினர். இதனால் பெண்கள் தங்கள் பாத்திரங்கள் மற்றும் சமூக வரம்புகள் மீதான அதிருப்தியை நுட்பமாக வெளிப்படுத்த முடிந்தது. இந்த வகையான கடிதங்கள் தற்போதுள்ள நூசு இலக்கியங்களில் பெரும்பகுதியாக உள்ளன. இருப்பினும் இவை தவிர நூசுவில் நாட்டுப்புற பாடல்களை பதிவு செய்தனர். அவர்களின் மகிழ்ச்சி, போராட்டங்கள் மற்றும் கனவுகள் பற்றிய கவிதைகளை இயற்றினர். இக்கவிதைகள் மற்றும் பாடல்கள் நவீன காலத்துக்கு முந்தைய சீனாவின் பெண் அனுபவத்தின் அரிதான முதல் வெளிப்பாடாக அமைந்துள்ளன. நூசு ஒரு மொழி அல்ல, அது அப்பிராந்திய மொழிக்கான ஒரு வகை எழுத்து அல்லது சித்திர வடிவம். அப்பிராந்திய மொழியின் உள்ளூர் வட்டார பேச்சு வழக்குக்கான ஒலிப்பு எழுத்துக்களாக செயற்பட்டது. உரக்க வாசிக்கப்படும் அல்லது பேசப்படும் நூசுவை அப்பிராந்தியத்தில் வசிப்பவர்களால் ஆண் பெண் இருபாலாராலும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் எழுதப்பட்ட நூசுவை ஆண்களால் வாசிக்கவோ அல்லது புரிந்து கொள்ளவோ முடியாது. பல நூற்றாண்டுகளாக நூசுவின் பயன்பாடு பாரம்பரியம் மற்றும் சடங்குகளுடன் பெரிதும் இணைக்கப்பட்டுள்ளது. நூசுவை மையமாக கொண்டு சத்தியப்பிரமாண சகோதரி உறவு என்று அழைக்கப்பட்ட ஒரு உறவு முறை உருவாகும். ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் 7 வயது சிறுமிகள் அனைவரும் தங்கள் கால்களை கட்டிக்கொண்டிருக்கும் போது அவர்களின் தாய்மார்கள் அவர்களுக்கு சத்தியப்பிரமாண சகோதரி உறவை உருவாக்க உதவினார்கள். உறுதிமொழிகளை சத்தியம் செய்து அதன் வழி தம்மை நூசுவை பயன்படுத்தும் ஏனைய பெண்களுடன் ஊடாட தயாரான பெண்ணாக பிணைத்துக் கொள்வார்கள். அதன் பிறகு அவர்களின் தாய்மார்கள் மற்றும் அத்தைகளால் இந்த புதிரான சித்திர எழுத்துக்களை எழுத அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். சத்தியம் செய்த சிறுமிகள் ஒன்றாக நூசுவை கற்றுக்கொள்வார்கள், ஒன்றாக தங்கள் நாட்குறிப்புகளை எழுதுவார்கள். பின்னர் அச்சமூகங்களுக்குள் அன்பினதும் நட்பினதும் புனித அடையாளங்களாக இருந்த பரிசுகளான விசிறிகள் மற்றும் எம்ப்ராய்டரி ஆடைகள் போன்றவற்றை அலங்கரிக்க பயன்படுத்தப்படும்.
இதன் வழி அவர்கள் தங்கள் எழுத்து மூலம் வாழ்நாள் முழுவதும் தங்களுக்குள் தொடர்பில் இருப்பார்கள். திருமணமான 3 நாட்களுக்கு பிறகு மணப்பெண்ணுக்கு வழங்கப்பட்ட அன்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டம் நிறைந்த சொற்றொடர்களால் நிரம்பிய துணியால் கட்டப்பட்ட சிறு புத்தகங்கள் நூசுவின் முக்கியமான சடங்கு பயன்பாடுகளில் ஒன்றாக இருந்தது. அறியப்பட்ட பொதுவான சிக்கலான சீன எழுத்துக்களைப் போலல்லாமல் நூசு எழுத்தமைப்பானது அழகான நீளமான அலங்காரம் போன்ற நுட்பமான வடிவத்தில் இருந்தது. அத்துடன் பாரம்பரிய சீன சமூக பெண்மையின் அழகியல் கொள்கைகளை பிரதிபலித்தது. ஆனால் ஒரு புரட்சிகர சக்தியை கொண்டிருந்தது. இதன் வழி கல்வி அறிவு நிராகரிக்கப்பட்ட பெண்கள் உண்மையில் தங்கள் சொந்த இலக்கிய கலாச்சாரத்தை வளர்த்து கொண்டனர். முதன் முதலாக பார்ப்பவர்களுக்கு நூசு சாய்வாக எழுதப்பட்ட சீன எழுத்து சித்திர அலங்காரங்களை ஒத்திருக்கும். ஆனால் இச்சித்திரத்தை பொதுவான சீன எழுத்தினை அறிந்த வாசகர்களால் புரிந்து கொள்ள முடியாது. மெல்லிய நீண்டிருக்கும் சாய்கோடுகள் மற்றும் அமைப்பு முறை பொதுவான சீன எழுத்திலிருந்து இதனை வேறுபடுத்துகின்றன. நூசு அதன் வடிவத்தால் உள்ளூரில் நுளம்பு எழுத்து என அழைக்கப்பட்டது. சில ஆய்வாளர்கள் நூசுவின் நுட்பமான வடிவத்தை பறவையின் கால் தடங்களுடனும் ஒப்பிடுவார்கள். நூசுவின் உண்மையான தோற்றம் குறித்து உறுதியாக அறிந்து கொள்ள முடியவில்லை. பேரரசரின் காமக்கிழத்தியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹுனான் மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு இளம்பெண் அதை கண்டுபிடித்ததாக நம்பப்படுகிறது. அவள் ஒரு வசதி நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாள் என்று எதிர்பார்த்தாள். ஆனால் தனிமையும் அரண்மனை கெடுபிடிகளும் அவள் நிம்மதியை குலைத்தன. அவள் தனது தனிமை நிறைந்த பலவீனமான வாழ்வு பற்றிய உண்மையை வீட்டில் உள்ள தனது தாய் மற்றும் சகோதரிகளுக்கு எழுதுவதற்காக இக்குறியீட்டை கண்டுபிடித்தாள் என நம்பப்படுகிறது. 1800களில் கிங் வம்சத்தின் பிற்பகுதியில் நூசு அதன் சிறந்த நிலையை எட்டியதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு 20ஆம் நூற்றாண்டில் சீனாவின் அரசியல் நூசுவை பாதிப்புக்குள்ளாக்கியது. சீனா மீதான ஜப்பானிய ஆக்கிரமிப்பின் கீழ் நூசு ஒடுக்கப்பட்டது. 1949இல் சீன புரட்சியின் பின்னரான நாடு தழுவிய கல்வி அறிவு பிரச்சாரங்களில் பெண்களும் சிறுமிகளும் முதல் முறையாக சீன மொழியை படிக்க கற்றுக்கொண்டனர். இதனால் நூசுவின் பயன்பாடு குறைந்தது. கலாச்சார புரட்சியை அடுத்து நூசு வீழ்ச்சி அடைந்தது. பல தசாப்தங்களாக நூசுவை வயதான பெண்கள் சிலரால் மட்டுமே படிக்கவோ எழுதவோ முடிந்தது. நூசு அறிந்த கடைசி திறமைசாலி எழுத்தாளர் யாங் ஹுவானி 2004 காலமானார்.
இருப்பினும் 20ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் 21ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் நூசு மீது ஆர்வம் எழுந்தது. மொழியியலாளர்கள் மற்றும் கலாச்சார பாதுகாப்பாளர்கள் இவ்வெழுத்து முறையின் வரலாறு மற்றும் மொழியியல் முக்கியத்துவத்தை அறிந்து அங்கீகரித்து அதனை ஆவணப்படுத்தவும் புதுப்பிக்கவும் முயற்சிகளை மேற்கொண்டனர். ஆராய்ச்சியாளர்கள் நூசு குறித்து வெளிவந்த நூல்களை சேகரித்து ஆய்வு செய்ய தொடங்கினர். அவர்களின் அறிவு இழக்கப்படுவதற்கு முன்பே எஞ்சியிருக்கும் கடைசி பயன்பாட்டாளர்களிடமிருந்து நூசு குறித்த வாய்மொழி வரலாறுகளை பதிவு செய்தனர். சீன அரசாங்கமும் கல்வி நிறுவனங்களும் நூசுவை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்துள்ளன. ஜியாங்யோங் கவுண்டியில் நூசு எழுத்து முறைக்கான அருங்காட்சியகங்கள் நிறுவப்பட்டுள்ளன. அவை கையெழுத்து பிரதிகள், எம்ப்ராய்டரி செய்யப்பட்ட கலைப்பொருட்கள் மற்றும் நூசு பாடல்களின் பதிவுகளை காட்சிப்படுத்துகின்றன. இந்த தனித்துவமான மொழியியல் பாரம்பரியத்தை பற்றி இளம் பெண்கள் மற்றும் அறிஞர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பட்டறைகளும் கல்வி திட்டங்களும் இப்போது நடைபெறுகின்றன. உலகளாவிய ஆர்வலர்களுக்கு நூசுவை அணுகக்கூடியதாக மாற்ற டிஜிட்டல் பயன்பாடுகள் மற்றும் ஆன்லைன் தரவுத்தளங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அடக்குமுறை சூழலில் கூட பெண்கள் எப்போதும் தொடர்பு கொள்ளவும், தங்களை வெளிப்படுத்தவும், ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்கவும் வழிகளை கண்டுபிடித்துள்ளனர் என்பதை நூசு நினைவூட்டுகிறது. பெண்களின் புத்திசாலித்தனம், ஒற்றுமை மற்றும் தடைகளை தாண்டுவதற்கான உறுதிப்பாட்டிற்கு நூசு ஒரு சான்றாக அமைந்துள்ளது. பாலின சமத்துவத்திற்காக உலகம் பாடுபடும் வேளையில் பெண்களுக்கு குரல் மறுக்கப்படும் போது அவர்கள் எப்போதும் அதை உருவாக்குவதற்கான வழிகளை கண்டுபிடிப்பார்கள் என்பதை நூசுவின் கதை நமக்கு நினைவூட்டுகிறது. நன்றி.